வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா பருத்தியில் சிறந்த ரகம் எது, அதேமாரி விதையை தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், சார் பருத்தியில் வந்து ஒரு நல்ல ரகமாக சொல்லுங்கள் அப்படின்றதான். அந்த ரகம் அது என்ன ரகம் அப்படின்றது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பருத்தியில் பார்த்திங்கன்னா அதிக ஈல்டு வரணும் அப்படின்னா எப்படி விதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா, அது வந்து 5 முகம் காய் காய்க்குதுன்னா 5 முகம் கொண்டதாக இருக்கணும். 5 முகம் கொண்டதாக இருந்தால் தான் அதிகப்படியான ஈல்டு கிடைக்கும். அதேமாரி விதைகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 9 விதை இருக்கணும் ஒரு இதுக்குள்ளே. அந்த மாதிரி இருக்கிறது தான் அதிகப்படியான ஈல்டு கொடுக்கும். அதுமாரி பஞ்சோட தரம் வந்து வெள்ளையாக இருக்கணும். இது மாதிரி உள்ள ஒரு விதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சென்ற ஆண்டு பார்த்தேன், மைக்கோ கம்பெனியில் வந்து பாகுபலின்ற ஒரு விதை வருது. இந்த விதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 முகம் கொண்ட அந்த காய்களோட இது இருக்கும். அதேமாதிரி விதைகளின் எண்ணிக்கை வந்து 8லேருந்து 9 இருக்கும். அதுமாரி பஞ்சு நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அதிகப்படியான ஈல்டு வந்து கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது கண்டிப்பாக அதிக மகசூல் தரும் இதை பயிரிட்டிங்கன்னா. அதனால் இந்த மாதிரி உள்ள விதைகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா இப்போ ஒரு செடியில் 30 காய் குறையாது இது. அதுமாரி இருக்குன்னா ஒரு 28 காய் வரைக்குமே 5 முகமாக இருக்கும். 5 முகம் இருந்தால் தான் அதில் வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஈல்டு தரக்கூடிய ஒரு விதையை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரி விவசாயிகளே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.